எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அன்பும் அல்லாஹ்வினுடைய அருளும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. புனித இல்லமாம் காபத்துல்லாவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌலா ஷரீஃபையும் நித்தமும் திரும்ப திரும்ப தரிசிக்குகிற நல்லதொரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. நம்முடைய உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்குகிற பாக்கியத்தையும் அன்னாருடன் சுவர்க்கத்தில் நுழைகின்ற லட்சிய வாழ்வையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவதோடு வாழும் காலமெல்லாம் பெற்றோருடைய துஆவை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, புனிதமான ரஜபனுடைய மாதத்தில் அருள்கள் நிறைந்த ஒரு ஜும்மாவுடைய நாளில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை நம்முடைய நாடு முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில், குறிப்பாக இந்தியாவினுடைய இஸ்லாமியர்களுக்கு சில இறுக்கமான உள்ளங்களாக சமீபத்தில் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பத்தாண்டு கால பாசிச அரசினுடைய சூழலாலும் தொடர்ந்து குறிப்பிட்ட ஒரு இஸ்லாமிய சமூகத்தின் மீது தொடுக்கப்படுகின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே ஆட்சியை மிக அதிகாரத்தை பயன்படுத்துகிற சூழலால் இந்தியாவினுடைய இஸ்லாமியர்களுடைய உள்ளங்கள் கொஞ்சம் கனத்த இதயத்தோடு இந்த சுதந்திர தினத்தை, இந்த குடியரசு தினத்தை சந்திக்குகிற சூழலுக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இஸ்லாம் நமக்கு காட்டுகின்ற வழிமுறைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் ஏதோ ஒரு ஆன்மீகத்திற்கான வழிகள் காட்டுவது மட்டுமல்ல. இஸ்லாம் என்பது ஒவ்வொருடைய மக்களுக்கான வழிகாட்டுதலை தாண்டி மக்களுடைய மனநிலைகளுக்கான வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் இருக்கிறது.
எது மாதிரியான மனநிலைகளில் நாம் இருக்கிறோம், அதற்கான இஸ்லாமிய வழிகாட்டுதல்கள் என்ன என்பதையெல்லாம் இஸ்லாம் மிக அற்புதமாக நமக்கு வழிகாட்டுகிறது. குறிப்பாக எல்லா காலத்திற்கும் இஸ்லாம் தருகின்ற ஒரு அற்புதமான மன வலிமை என்ன தெரியுமா? குர்ஆன் சொல்கிறது, லா தைஅசு மின் ரௌஹில்லா. முதலில் நீங்கள் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசையாகிவிட வேண்டாம். ஒரு காலமும் நமக்கு தொடர்ந்து தோல்விகள் வரும் என்று எந்த இஸ்லாமியனும் நினைத்துவிடக் கூடாது என்கின்ற முதல் வழிகாட்டுதலை குர்ஆன் நமக்கு தருகின்றார். லா தைஅசு மின் ரௌஹில்லா. ஏன் தெரியுமா? இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லா இல்லல் கௌமுல் காஃபிரூன். இந்த உலகத்தில் நிராசை யார் அடைவார்கள் என்றால், யார் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அல்லாஹ்விற்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இங்கு நிராசையாகுவார்களே தவிர முஸ்லிம்கள் ஒரு காலமும் நீங்கள் நிராசையாகிவிடக் கூடாது என்று குர்ஆன் பேசுகிறார். இன்றைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தினுடைய இந்த விமர்சையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் ஆங்காங்கு இஸ்லாமியர்களுடைய உள்ளங்கள் ஏதோ ஒரு ஒரு கடுமையான ஆட்சிகளுக்கு கீழ் உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம், இனி வருகின்ற தேர்தல் எது மாதிரியான முடிவை தரும் என்கின்ற பயத்தோடும் இறுகிய உள்ளத்தோடும் இருக்குகிற சூழலில் குர்ஆன் தருகின்ற முதல் செய்தி லா தைஅசும் என்ற இல்லா. முதலில் நீங்கள் அல்லாஹ்வினுடைய ரஹமத்திலிருந்து நிராசையாகிவிட வேண்டாம். காரணம், இந்த இஸ்லாம் மிக பிரம்மாண்ட வளர்ச்சிகளோடு உருவாக்கப்பட்டது அல்ல. இது மக்கமா நகரின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீட்டில் இருக்கிற பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தெருவிலே உடியாந்தார்கள். உடியாந்து வீட்டுக்குள் வந்து மூச்சுகள் வாங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் பெருமானார் கேட்டார்கள், ஏன் நீங்கள் உடியாறுகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது, என்னுடைய உயிர் பயத்தால் உடியாறுகிறேன் என்று சொன்னார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக. இது நபியை பார்த்து சொன்னது. மக்கத்து காபிர்கள் நபியை உங்களை சிறைபிடிக்கலாம் என்று எண்ணுகிறார்கள், உங்களை கொலை செய்யலாம் என்று எண்ணுகிறார்கள், உங்களை இந்த ஊரை விட்டு வெளியேற்றுகலாம் என்று எண்ணுகிறார்கள் என்கின்ற மிக நெருக்கடியான சூழல் இந்த இஸ்லாத்திற்கு உண்டு என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய கடுமையான சூழல்களுக்கு மத்தியில் தான் இஸ்லாம் மிக அற்புதமாக இந்த மார்க்கத்தை வழிநடத்தி சென்றிருக்கிறது.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வழிகாட்டுதல் எங்கிருந்து இருக்கிறது? நாம் ஒரு நோயாளியை விசாரிக்க போகிறோம் என்றால் நீங்கள் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்கள், நீங்கள் அவர்களுக்கு எதிரான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் மரண படுக்கையில் இருக்கலாம், நோயினுடைய அடுத்த நிமிடங்கள் மரணத்தை சந்திக்க போகிற சூழல் அவருக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவருக்கு நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவான் என்று துஆவையும் ஆறுதலையும் சொல்லுங்கள். அதற்கு மாற்றமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்கின்ற வழிகளை நோயாளிகளை மட்டும் விசாரிப்பதற்கல்ல, நாம் எதிர்வருகின்ற அரசியலையும் நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு மிக அற்புதமாக கற்றுத்தருகிறார். இஸ்லாம் மார்க்கம் என்பது இன்றைக்கு குறிப்பாக இந்தியாவில் நமக்கான சூழல்கள் இறுக்கமாக இருக்கிறது என்கின்ற கவலை எல்லோருக்குமான ஒன்று. ஆனால் இஸ்லாமிய ஆரம்பத்திலிருந்து, குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் எதிர்க்க வேண்டும், அதை அழிக்க வேண்டும் என்று முன்னெடுத்தார்களோ அவர்களுடைய சூழல்கள் இன்றைக்கு வரலாறு பேசுகின்ற சூழல்களாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்மத்தின் ஃபிரௌன், ஒவ்வொரு உம்மத்திற்கும் ஒரு ஃபிரௌன் உண்டு. வ ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மத் அபூ ஜஹல் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்திற்கான ஃபிரௌன் அபூ ஜஹல் என்று சொன்னார்கள். நீங்கள் வரலாற்றை படித்தால் தெரியும், அபூ ஜஹல் என்பவன் இந்த உம்மத்திற்கான ஃபிரௌன் என்கின்ற மிகப்பெரிய எதிரிக்கான அடையாளத்தை கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தால் இஸ்லாத்தை தழுவியவர் என்கின்ற வரலாறு உண்டு. நீங்கள் குர்ஆனில் ஒரே எதிரி என்று சொல்லப்படுகின்ற எதிரி அபூலஹப். தப்பத் யதா அபூலஹப் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. குர்ஆனில் போற்றப்பட்ட ஒரே எதிரி அவர்தான். அவருடைய மகள் துர்ரா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் என்கின்ற வரலாறு உண்டு. அல்லாஹ் குர்ஆனில் பிடிவாதக்காரன் என்று ஒரு எதிரியை சொல்லுகிறார். வகாம்ப குல்லு ஜப்பாரின் அனீத் என்று வலீத் இப்னு முகீரா என்று அவருக்கு பெயர். அவருடைய மகன்தான் ஹாலித் இப்னு வலீத் என்கின்ற மிகப்பெரிய புரட்சிகரமான வீரர், இஸ்லாத்தை தழுவியவர். இப்படி இஸ்லாத்தை எதிர்க்கிறவர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் எப்படி வெற்றி நடை போட்டது, எப்படி இஸ்லாம் வளர்ந்தது என்பதை நாம் கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
இஸ்லாம் குறிப்பாக இந்த மண்ணில் வளர்ந்த விதமும் வளர்க்கப்பட்ட விதங்களும் இன்றைக்கு நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். புனிதமான இந்த ஜும்மாவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்கள் எங்கு வெற்றி பெறுவார்கள், எங்கு தோல்வி பெறுவார்கள் என்கின்ற அடையாளத்தை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு போர்க்களம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் என்கின்ற சஹாபியை தலைமையேற்று அனுப்புகிறார்கள் ஒரு படையை. அந்த படை ஒரு சில நாட்களுக்குள் ஒரு கடிதம் அனுப்புகிறது பெருமானாருக்கு. எங்களுடைய எதிரிகள் கூடுதல் எண்ணிக்கையோடு இருக்கிறார்கள், ஆகையினால் எங்களுக்கு கூடுதல் எண்ணிக்கை தேவைப்படுகிறது, இன்னும் சில தோழர்களை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் கடிதம் எழுதுகிற பொழுது அபூ உபைதாவினுடைய தலைமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்புகிறார்கள். இந்த படை போகிறது. இந்த படை இரண்டு படைகளாக இருக்கிற பொழுது தலைமைத்துவத்திற்கு சில நெருக்கடிகள் வருகிறது. யார் ஏற்கனவே அனுப்பிய அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் தான் தளபதியா அல்லது இப்பொழுது அனுப்புகிற அபூ உபைதா அவர்கள் தளபதியா என்கின்ற இரு குழுக்களுக்கு மத்தியில் பிரச்சனை வந்த பொழுது அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் சொன்னார்கள், முதலாக அனுப்பப்பட்டவர் நான் நான் தான். நான் எனக்கு தேவை என்பதற்காக உதவிக்காகத்தான் உங்களை அனுப்பப்பட சொன்னேன். ஆகையினால் அம்ர் இப்னு ஆசான நான் தான் தளபதி என்று சொல்லுகிற பொழுது அபூ உபைதா அவர்கள் சொன்னார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை சொல்லி அனுப்புகிற பொழுது உங்களுக்கு மத்தியில் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்று அனுப்பினார்கள். ஆகையினால் உங்களுடைய தலைமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தன்னுடைய குழுவினர்களுக்கு அபூ உபைதா அவர்கள் உபதேசம் செய்த வரலாறு உண்டு. இதுதான் இஸ்லாம் வெற்றி பெறுகின்ற இடம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தூய இஸ்லாம் என்கின்ற ரஹ்மத்திற்கு பிறகு எனக்கு அடுத்தபடியாக ரஹ்மத்தாக நியமிப்பது சகோதரத்துவம் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இந்த சகோதரத்துவமும் ஒற்றுமையும் எங்கு கெடுகிறதோ அங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கான ஆபத்தும் இஸ்லாமியர்களுக்கான நெருக்கடிகளும் உண்டு என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், உஹது போர்க்களம், உஹது போர்க்களம் எழுபது சஹாபாக்களை பலி கொண்ட போர்க்களம் அது. அப்துல்லா இப்னு ஜஹஷ் என்கின்ற ஊனம் மிகுந்த சகோ சஹாபி வெட்டி கொல்லப்படுகிற போர்க்களம் அது. அசதுல்லா என்று சொல்லுகின்ற அல்லாஹ்வினுடைய சிங்கம் என்று போற்றப்பட்ட ஹஜரத் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் அந்த யுத்தத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள்.
இப்படி மிக கொடூரமான யுத்தமாக முடிந்த போர்க்களம் உஹது போர்க்களம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதிற்கு பிறகு சொன்னார்கள், நான் ஏற்படுத்தி கொடுத்த சகோதரத்துவத்தில் குழப்பம் ஏற்பட்டதால், ஒற்றுமையின்மையால் இஸ்லாத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது உஹது போர்க்களம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் என்றால், எங்கெல்லாம் சகோதரத்துவங்கள் இங்கு வீணாக்கப்படுகிறதோ, ஒற்றுமைகள் குலைக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் இந்த இஸ்லாத்திற்கான ஆபத்துகளும் நெருக்கடிகளும் கூடுதல் உண்டு என்பதை நாம் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் குர்ஆன் நமக்கு தருகின்ற ஒரு அற்புதமான செய்தி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு கடைசி உரை நிகழ்த்த போகிறார்கள். அதுதான் ஹஜ்ஜத்துல் விதா என்கின்ற உரை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நிகழ்வான உரை அதுதான். அதோடு இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற ஒரு சூழல், அந்த உரையினுடைய சூழல் எப்படி இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதுதான் அரஃபா மைதானம், ஹஜ்ஜத்துல் விதா, பெருமானாருடைய கடைசி ஹஜ், அது நிறைவான ஹஜ், நிறைவான உரை. ஒரு பெருமானாருக்கு ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனம் தான் மிக பிரம்மாண்டமான வசனமாக அறிஞர்கள் நமக்கு தருகின்ற ஒரு அற்புதமான செய்தி. சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் யௌம யஇஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும். இந்த நாள், இந்த நாள் அரஃபாவை சுற்றி காட்டி இறைவன் நமக்கு தருகிற ஒரு அற்புதமான வசனம் அது. இந்த வசனம் தான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இஸ்லாமியருடைய உள்ளங்களுக்கும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்கப்பட வேண்டிய சூழல். காரணம், இன்றைய தமிழகத்தினுடைய அரசியல் என்பது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் உள்ள அரசியல் என்பது கேள்விக்குறியான ஒரு அரசியலாக இருக்கிறது. யாரையும் குறிப்பிட்டு பேசுகின்ற சூழலுக்கு அல்ல, நம்முடைய உள்ளம் எப்படி பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இன்றைய தமிழக முதல்வரை ஒரு அமைப்பு குறை சொல்லுமையானால் இன்னொரு அமைப்பு அவருக்காக வேண்டி சப்போர்ட் செய்து பேசுகிறது. எதிர்கட்சி தலைவரை ஒரு அமைப்பு குறை சொல்லி பேசினால் இன்னொரு இஸ்லாமிய அமைப்புகள் அதற்காக வக்காலத்து வாங்குகின்ற ஒரு கேவலமான அரசியல் இங்கு நடக்கிறது. தனக்கான அடையாளத்தை இன்னொருக்கான இன்னொருவர்களுக்கு மத்தியில் நாம் விட்டு இன்றைக்கு நாம் விலை கொடுத்து போய் இருக்குகின்ற சூழல். நமக்கான அரசியலையும் நமக்கான சேவைகளையும் இந்த மண்ணில் பதிப்பதற்கு நாம் பொறுப்படுகின்ற இந்த நல்ல நேரத்தில் இன்னொருவருக்கான அரசியல் நடத்துகிற ஒரு சூழலுக்கு இன்றைக்கு நாம் தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா முழுவதும் இந்த சூழலுக்கு தான் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் எதிரி யார் என்கின்ற அடையாளம் இன்றும் நம்மிடத்தில் இல்லாமல் போயிருக்கிறது.
ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான எதிரி யார், நண்பன் யார் என்கின்ற அடையாளம் கூட இஸ்லாமிய சமூகத்திற்கு இன்னும் வந்து சேராமல் செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லப்படுகின்ற ஒரு ஆறுதலான வார்த்தை என்ன தெரியுமா? அல் யௌம யஇஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும். இன்றைய நாள் அரபா நாளை இந்த குர்ஆன் சுட்டி காட்டுகின்ற ஒரு சூழல் அது. இன்றைய நாள் காபிர்கள் நிராசையாகி விட்டார்கள். வலா தகுஷௌஹும், ஆகையினால் நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த இடத்தில் சொன்ன வார்த்தை? அரபா மைதானத்தில் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்றைய நாள் காபிர்கள் நிராசையாகி விட்டார்கள். என்ன காரணம் தெரியுமா? நாயகத்தை இந்த மக்காவை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று துடித்த அந்த காபிர்கள் இன்றைக்கு ஒருவர் கூட இல்லாமல் போய்விடுகிறோமோ என்று அவர்கள் நிராசையானார்கள், அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். ஆனால் நமக்கான வழிகாட்டுதல்கள் என்ன தெரியுமா? பலா தகுஷௌகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். வகுஷௌனி, எனக்கு மட்டுமே நீங்கள் பயப்படுங்கள். இதுதான் ஒவ்வொரு முஃமினுக்குமான முஸ்லிம்களுக்குமான வெற்றி என்றை குர்ஆன் நமக்கு மிக அற்புதமாக சொல்லி காட்டுகிறது. வலா தஹினு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். வலா தஹசனு, நீங்கள் பதஷ்டம் அடைய வேண்டாம். வ இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருப்பீர்களானால் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு இருப்பீர்கள். வலா தஹினு வலா தஹசனு வஅன்துமுல் அஅலௌ, நீங்கள் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு, உங்களுக்கான வெற்றி உண்டு. இஸ்லாம் இந்த உலகத்தில் யாராலும் அழிக்க முடியாத மார்க்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மூலை முடுக்கும் ஒவ்வொரு குடிசைக்கும் இஸ்லாம் செல்லாமல் இஸ்லாம் அழியாது. ஆகையினால் நாம் ஒரு காலமும் இங்கு தோல்வி அடைய மாட்டோம். எதிர்வருகின்ற அரசியல் சூழல் எது வேண்டுமானாலும் முடிவை தரலாம், அது எது வேண்டுமானாலும் அந்த வெற்றிகளை தோல்விகளை கொடுக்கலாம். ஆனால் நாம் ஒரு காலமும் லா தைஅசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வினுடைய ரஹமத்திலிருந்து ஒரு காலமும் நாம் நிராசையாகிவிடக் கூடாது. அல்லாஹ் எனக்கு வெற்றியையும் பலத்தையும் தருவான் என்கின்ற மிகுந்த பலம் என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த வசனம் நம்முடைய உள்ளத்தில் அழுத்தமாக இருக்கப்பட வேண்டிய சூழல் என்பதை இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் நாம் வெற்றி வாகைகளோடு அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு உண்டு. யார் அல்லாஹ்வை நிராசையாகுவார்கள் என்றால் நமக்கு அவ்வளவுதான் போச்சு, இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று அல்லாஹ்வை நம்பாதவர்களுடைய வார்த்தைகளை நீங்கள் சொல்லிவிட வேண்டாம் என்று குர்ஆன் மிக அற்புதமாக நமக்கு அரசியல் வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டுகிறது. ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் சகோதரத்துவத்தோடு, பன்முக தன்மையோடு, ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தன்மைகளோடு இந்த இந்தியா நடைபெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வதோடு வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்கின்ற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.